சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 103ஆம் சங்கீதம் 5வது வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நன்மையினால உங்களுடைய வாயை, உங்களுடைய வாழ்க்கையை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். பாருங்களேன், தொடர்ந்து நன்மையை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். ஆமேன். இப்போ நன்மையினால நம்மை திருப்தியாக்குவதற்கு முன்பதாக கர்த்தர் என்ன ஊழியத்தை நம்மளுக்கு செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனங்களை பாருங்களேன். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன். கர்த்தர், நீங்கள் ரொம்ப நாட்களாக சில நோய்கள், சில பலவீனங்களால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? கர்த்தரிடத்துல நீங்கள் மனம் திரும்பி, ஆண்டவரே, நான் ஏதாவது தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் உங்களுக்கு விரோதமாக நான் பாவம் செய்திருந்தால், அக்கிரமம் செய்திருந்தால், தேவனாகிய கர்த்தாவே என்னை நீங்கள் மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் அவரோடு ஒப்புரவாகி அவர்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தர் என்ன செய்வாராம் தெரியுமா? அவர் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிப்பாராம். அப்போ அந்த அக்கிரமங்கள் நம்ம தெரியாமலும் தெரிந்தும் செய்திருக்கிற காரியங்கள் நம்மளுக்கு தெரியாது. கர்த்தர் ஒருவரே நம்ம என்ன செய்கிறவர், நம்முடைய இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு முன்பதாக உங்கள் இருதயத்தை திறந்து வைத்து நீங்கள் இப்படியாய் மன்னிப்பு கேட்டு தேவனிடத்துல மனம் திரும்பும்போது அவர் எல்லாவற்றையும் மன்னித்து, அது நிமித்தமாக ஒரு வேளை சில வியாதிகள் நோய்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னா உங்கள் நோய்களை எல்லாம் கர்த்தர் குணமாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். வாக்கு பண்ணி உங்களுடைய பிராணனை எங்கிருந்து விலக்கி மீட்டிருக்கிறார்? நம்ம எல்லாம் இப்போ எப்படி விலக்கி மீட்டிருக்கிறார் ஆண்டவர்? நம்முடைய பிராணன் எல்லாவற்றையும் தேவன் அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார். ஆமேன். ஏனென்றால் நாம் மாத்திரம் யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் மாத்திரம் நம்மை தெரிந்து கொள்ளாமல் போயிருந்தால் நாம் அழிந்து போயிருப்போம். இந்த பூமியில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டோம். நாம் இன்றைக்கு அழிந்து போய் நித்திய நரகத்தில் பங்கடைந்திருப்போம். ஆனால் நம்முடைய பிராணனை அந்த நித்திய நரகத்தின் அழிவிலிருந்து நம்மை மீட்டு இருக்கிறார். அவருடைய ரத்தத்தினால மீட்டு வச்சிருக்கிறாரு. அவருடைய ரத்தத்தினால நம்முடைய பாவங்களை கழுவி இருக்கிறார். ஆமேன். அப்படியாய் மீட்டு என்ன செய்கிறாரா?
கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மளை முடிசூட்டுகிறாராம். எவ்வளவு அன்பு பார்த்தீங்களா நம்ம மேல ஆண்டவருக்கு. நாம் மாத்திரம் நம்ம செய்த தவறுகளுக்காகவும் குற்றங்களுக்காகவும் மனம் திரும்புவதற்கு ஒரு டெசிஷன் எடுத்து நமக்கு தேவனிடத்துல வரும் பொழுது தேவன் இவ்வளவு பெரிய ஊழியத்தை நமக்கு செய்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், அக்கிரமங்களை மன்னிக்கிறார், நோய்களை குணமாக்குகிறார், நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிறார், விலக்கி மீட்கிறார். அடுத்ததாக கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டுகிறார். முடிசூட்டி அவருடைய நன்மையினால் நம்மளை என்ன செய்கிறாராம்? திருப்தியாக்குகிறார். கழுகு எப்படி தன்னையே புதுப்பித்து கொள்ளுமோ, புதுப்பித்து கொண்டு மறுபடியும் அது சிறகுகளை அடித்து செட்டைகளை அடித்து எழும்பி அது வானத்துல உயர எழும்பி பறக்குமோ, அது செட்டைகளை அடித்து, அதே போல நம்மளையும் கர்த்தர் திரும்ப வாழ வயதுக்கு திரும்ப பண்ணுகிறார். நம்முடைய பெலனை அவ்விதமாக கழுகு எப்படி புது பெலனை பெற்றுக்கொண்டு எழும்புகிறதோ அதே போல நம்மையும் கர்த்தர் புது பெலனையினால் நிரப்பி நம்மை எழும்ப பண்ணுவார். கர்த்தர் இந்த நன்மைகளை உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார். நாம் மாத்திரம் கர்த்தரிடத்தில் நம்முடைய இருதயம் மாத்திரம் உத்தமமாய் மனம் திரும்பி அவரிடத்தில் நாம் சேருவோமானால் இவ்வளோ பெரிய ஊழியத்தை, இவ்வளோ காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்து நம்மை நன்மையினால் திருப்தியாக்கி நடத்துவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் இந்த கொடுத்த வார்த்தையின்படியே நீர் எங்களை ஆசீர்வதித்து நீர் எங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து எங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்குவீராக. எங்கள் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு எங்களை கிருபையினால் இரக்கங்களால் முடிசூட்டி உம்முடைய நன்மையினால் எங்களை திருப்தியாக்குவீராக. அப்படியே செய்கிற கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.